தனு கரண புவன போகம் தற்பரம் பந்தம் வீடு என்று அணுவினோடு எல்லாம் ஆகி அடைந்திடும் தத்துவங்கள் இனிது அறிந்து அவை நிவர்த்திகளை முதல் இடத்தே நீக்கி நனிபரம் உணர்ந்தோன் அந்த தத்துவ ஞானியாவான். பதவுரை பாருங்க. தனு கரண புவன போகம் தற்பரம் பந்தம் வீடு எல்லாம் தத்துவங்கள் ஆகி அடைந்திடும் என்று. தனு கரண புவன போகங்களும், தனுனா என்னது? உடம்பு, கரணம் அந்த கரணங்கள், அடுத்தது புவனம் உலகம், அந்த உலகத்தினாலே உடம்பு முதலானவை பெறுகிற இன்ப துன்பங்கள், இன்ப துன்பங்கள் இவை எல்லாம் போகங்களும் அவை மூலமாகிய பெத்த முத்திகளும். இது எதுக்காக? பெத்தத்துக்கும் முத்திக்கும் காரணமாக இருப்பது எது? தனுகரண புவன போகம். தனுகரண புவன போகம் என்பது பெத்தத்துக்கும் முத்திக்கும், பிறப்பு நிலையில நாம் அனுபவிக்கிற அனுபவத்திற்கும் முத்து நிலைக்கு காரணமாகவும் இருக்கும், முத்து நிலைக்கு காரணமாக இருக்கும். எனவே பெத்த முத்திகளும் அப் பெத்த முத்திகளில் படும் பேதங்கள், பேதங்கள் என்னது? பெத்தத்தில் படுற பேதம் என்னது? பெத்தத்தில் என்ன பேதம்? பல பிறப்பு எடுக்குது, ஒரு பிறப்பிலையா முடியுது. எழுகடல் மணலில் அளவிடு நதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். நாயா பிறந்து பேயா பிறந்து என்னென்னவா பிறக்கணுமோ எல்லாம் பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராயின்னு எல்லா பிறப்பும் பிறக்கிறமா இல்லையா? அவ்வளவு பேதம் ஒரு பிறப்போடையா முடியுது. அத்தனை பேதங்களும் அனைத்தும் மேற்கூறி போந்த தத்துவங்களால் ஆயின என்றும். எத்தனை பிறவி எடுத்தாலும் எல்லாம் எதனால் ஆனது? என்னத்தை பார்த்தீங்கன்னாலும் தத்துவம் தான். முதல்ல நீங்கள் பெரு பெருமானை பிரித்து பார்க்குறீங்களோ இல்லையோ, தத்துவங்களாக பிரித்து பார்க்கணும். தத்துவங்களாக பிரித்து பார்க்கணும். என்னது இப்போ உடம்பு என்னது? தத்துவ கூட்டம். உடம்பு என்பது தத்துவ கூட்டம். ஞானேந்திரியம், கண்மேந்திரியம், அந்த கரணம், வித்யா தத்துவம் எல்லாம் எங்கே இருக்கு? எல்லாம் உடம்புக்குள்ளதான் இருக்குது, உடம்புக்குள்ளதான் இருக்கு இல்லையா? அதை முதல்ல பிரித்து பார்க்க தெரியணும். புத்தி கோண கோணையா போதியா? ஏன் இந்த புத்தி இப்படி வேலை செய்யுது கேட்குறமா இல்லையா? ஏன் இயக்கப்படுவது? புத்தி இயக்கப்படுது. எது இயக்குகிறது? எது இயக்குகிறது? வினை. வினை இயக்குகிறது. வினையை முதலாக கொண்டு காலநீதி கலை வித்தை அராகம் ஆகிய தத்துவங்கள் கூடி புத்தியை இயக்குது. அது ஏன் இப்படி போகுது? வினை அந்த லட்சணத்தில் இருக்கு. வினை அந்த லட்சணத்தில் இருக்கிறதுனால புத்தி இப்படி இயங்குகிறது. அப்போ புத்தி கோணையாக போகும்போது எதை பார்க்கணும்?
வேணா ஏதோ வச்சிருக்குதியா, புத்தி இப்படி போகுதியா, புத்தி இப்படி போகுதியா. அப்போ அது தானா தொழில்படுமா? படாது. பெருமான் இயக்க இயங்குகிறது. இதெல்லாம் பிரித்து பார்க்குது. மெக்கானிசம் புரியணும். அறிவு தொழில்படுகிற அந்த தொழில்நுட்பமும் உடம்பு இயங்குகிற தொழில்நுட்பமும் நமக்கு புரியணும். எல்லாம் என்னது? எல்லாம் தத்துவ மயம்தான். எல்லாமே தத்துவம். சாப்பிட்ற சாப்பாடு தத்துவ மயம்தான், படிக்கிற படிப்பு தத்துவ மயம்தான், எல்லாமே தத்துவம்தான். எனவே எல்லாமே என்னது? அனைத்தும் தத்துவங்களான் ஆயின என்றும் இவை அணுவினோடு இத்தத்துவங்கள் உயிர்களோடு இவனே அன்றி முதல்வனோடு இவன அல்ல என்றும். தத்துவங்கள் நம்மைத்தான் கட்டுப்படுத்தும், பெருமானை கட்டுப்படுத்தாது. பெருமான் தத்துவங்களை கட்டுப்படுத்த தத்துவங்கள் என்ன செய்யுது? நம்மை இயக்குகின்றன, நம்மை இயக்குகின்றன. இனிது அறிந்து, இனிது அறிந்து நூல்களானும் பொருந்து மாற்றானும். நூல்களால் அறியணும். முதல்ல நாம் படிக்கிறதே சித்தாந்தம், அதுக்கு தான் படிக்கிறோம். தத்துவங்களை படிக்கிறது என்னது? படித்து இதெல்லாம் ஏன் நம்மளை இப்படி இயக்கிட்டு இருக்க, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன காரணம்னு கேள்வி கேட்டு எல்லாத்தையும் அறியணும். தெளிய உணர்ந்து, தெளிய உணர்ந்து நிவர்த்திகளை முதல் இடத்தே நீக்கி அத்தத்துவங்களை என்ன செய்யணும்? நிவர்த்திகளை முதலாக கழியும் முறையில் வைத்து கழித்து. எப்படி கழிக்கிறது? நிவர்த்திகளை முதலாகிய தத்துவங்களில் வைத்து தத்துவங்களை கழிக்கணும். எப்படிங்க கழிக்கிறது? எங்க கழிக்கிறது? அகப்பூசையில். அகப்பூசையில் தத்துவங்களை கழிக்கிறதுனா அதான் என்னது? தத்துவ தாமரையை பாவித்து. எல்லாம் தத்துவம் தான், எல்லாம் தத்துவ மயம். பெருமானே இந்த தத்துவங்களை நான் கடக்கணும், தத்துவங்களை கடக்கணும். கடக்கிறதுன்னா என்னது? அனுபவித்து உவர்த்து இது ஆகாது, அனுபவித்து உவர்த்து இது ஆகாது என்று தத்துவங்கள் ஒன்றொன்றாய் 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 கழித்து கழித்து மேலே போனான். எங்கே போகணும்? எங்கே போகணும்? இதயத்தாமரையில் நாபியிலிருந்து இதயத்தாமரை வரைக்கும் தத்துவங்களை கழிச்சு அங்கே சதாசிவ திருமேனியா பெருமான் எழுந்தருகிறான் என்று ஆன்மாவை சதாசிவ திருமேனியா வச்சு. ஆன்மா எங்கே இருக்குது? தத்துவம் கடந்து இருக்குது. தத்துவம் கடந்த ஆன்மா. நாமெல்லாம் இப்போ எங்கே இருக்கிறோம்? தத்துவத்து வயப்பட்டு நிற்கிறோம். தத்துவ வயப்பட்டு இருக்கிற ஆன்மா தத்துவம் கடந்து நின்று சுத்த வெறுவெளியில் நாதாந்த பெருவெளியில ஆன்மா நிற்க அந்த ஆன்மாவை இடமாக கொண்டு பரசிவம் எழுந்தருளுகிறது என்ற ஒரு பாவனை. இது பாவனை தான். போய் அப்படி நினைச்சிட்டா நம்ம த கடந்துருவோமா அப்படின்னு கேட்டால் அந்த பாவனை, யோக பாவனை சொல்லும் போதே சொல்லுவார், என்னது என்னது சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கோ, சாப்பிட்ட மாதிரி நினச்சிக்கோ, பசி ஆறிடும். அப்படின்னா ஆறிடுமா? ஐயோ எங்கேயா பசி ஜாஸ்தி ஆயிடுச்சு, முதலையாவது சாப்பாட்டை நினைக்காம இருந்தேன், கண்ணை மூடி ஏதோ சாப்பாடு போட்டாச்சு, சாம்பார் ஊற்றியாச்சு, பாயாசம் ஊற்றியாச்சு அப்படின்னா இப்போ பசி என்னாச்சு? ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லையா? அது அந்த பாவனை பயன்படாது. அப்போ இது என்னதுங்க? பாவி. இந்த பாவிக்கும் பாவகத்துக்கு அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. அது சிவோகம் பாவனை. சிவோகம் பாவனை என்பது அவனருளாலே அவன்தாள் வணங்கி, அவனருளாலே அந்த பாவனை சொல்லுகிற போது சிவோகம் பாவனைக்கும் யோக பாவனைக்குள்ள வேறுபாடு நமக்கு எங்க ஆறானூர் பால சொல்றாரு. தார்க்கியரை மறுக்கிற போது, யோ பாதஞ்சலரை மறுக்கிற போது சொல்றார், கருவிகளோடு கூடி பாவிச்சா என்ன ஆகும்? அதுக்கு பேர் சகலம்னு பேர். கருவிகளோடு கூடி பாவித்தால் சகலம்னு பேர். சரிங்க, கருவி கருவியெல்லாம் விட்டுட்டு பாவிச்சிடலாமா அப்படின்னா என்ன வந்துடும்? கேவலம் வந்துடும். கருவிகளோடு கூடி பாவிச்சா சகலம், கருவிகளை விட்டு நீங்கி பாவிச்சா கேவலம் வந்துடும். ரெண்டும் இல்லாம நான் பாவிப்பையா, ரெண்டும் இல்லாம பாவிப்பேன்னு சொன்னா அது அனிர்வசனீயம், ஒரு பயனும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது. இல்லை, பாவம் கடந்த பொருளை நான் பாவிக்கிறேன் என்று பாவிப்பன் என்று சொன்னால் அது என்னது? அது அதனால் ஒரு ஆகக்கூடிய ஒரு பயனும் இல்லை. எனவே அவன் அருளாலே பாவிக்கப்படுபவன், அவன் அருளாலே பாவிக்கப்படுபவன். காரணம், அவன் எங்கேயும் வெளியே இல்லை. வெளியே இருக்கிற பொருளை நீ எய்தியதாக பாவிச்சா பரவாயில்ல, அவன் எங்க இருக்கிறான்? அறிவுக்குள்ளேயே நிற்கிறான். ஒன்றாய் உடனாய் வேறாய் இருக்கிற பெருமான உன்னை மறந்தாத்தான் அவன் தெரிவான். நீ உன்னை மறக்கணும் சரிங்களா? மரத்தை மறைத்தது பார் மா மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. யானையை பார்த்தா மரம் தெரியாது, மரத்தை பார்த்தா யானை தெரியாது. ஒன்று தான் தெரியும், ஒன்று தான் தெரியும். இப்போ என்ன தெரியுது? நான் பாவிக்கிறேன், மரம் தெரிஞ்சிருச்சு. எது தெரியாது? யானை தெரியாது, யானை தெரியாது. யானை தெரியுதுன்னா மரம் தெரியக்கூடாது, மரம் தெரியக்கூடாது. அப்போ என்னை மறந்த நிலையில அவனை பாவிக்கணும். என்னை மறந்து பாவித்தல் என்பது அருளோடு கூடினால் அன்றி அந்த நிலை வாய்க்காதுங்கிறார். எனவே அதான் இங்க சொல்றார். எனவே பரமணி உணர்ந்தோன் அந்த தத்துவ ஞானி பவன் பிரம்மச்சாரியும் பான்மொழி கன்னியாமெனும் இவ்வுண்மையை உண்மை அறிவுடையவன் ஆவனென்க. அப்போ இந்த தத்துவ ஞானத்தில் வைத்து இந்த தத்துவங்களை இயக்குவது பெருமான், தத்துவங்களை இயக்குவது பெருமான். தத்துவங்களை இடமாக கொண்டு ஆன்மாக்களின் அறிவுக்கு ஏற்ப அவன் என்ன செய்யறான்? படிமுறையில் மேலிருந்து ஆயிரத்தில் ஒரு கூறு, ஆயிரத்தில் ஒரு கூறு, ஆயிரத்தில் ஒரு கூறு, கோடியில் ஒரு கூறு, பத்தில் ஒரு கூறு, கோடியில் ஒரு கூறு, எவ்வளவு கீழே இறங்கி வருவதற்கு என்ன காரணம்? நம்ம அவ்வளவுதான் வாங்க முடியும்.
இல்லையா? மேலே ஹை டென்ஷன் ஒயர் போகுது, செல்போன் சார்ஜரை போடணும்னு தூக்கி ஒயரை தூக்கி எதில் போடுறது? மேலே ஹை டென்ஷன் ஒயரில் போட்டு செல்போனை சொருவுனா என்ன ஆகும்? செல்போனு இருக்காது, சொருவுன்னு ஆள் இருக்க மாட்டான். உனக்கு என்ன கரண்ட்டு தாங்க சார்ஜ் போடலான்னு நினச்சேன், எதில் கொண்டு போய் சொருவுறது? மேலே போகிறேன் ஹை டென்ஷன் ஒயரில் போய் மாட்டினா என்ன ஆகும்? அதுதான். அதை என்ன செய்யணும்? அங்கேருந்து கீழே கொஞ்சம் குறைச்சி, அங்கேருந்து குறைச்சி டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு எல்லாம் குறைச்சி இங்கே வரும்போது என்ன வரும்? Two thirty volt. அங்கே போகிறது பன்னெண்டாயிரம் வோல்ட்டு போகுது. எவ்வளோ போகுது? பன்னெண்டாயிரம் வோல்ட்டு போகுது. அதை இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மாற்றி, அதை ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மாற்றி, அதை ஒரு டிரான்ஸ்ஃபார்மருக்கு மாற்றி, நம்ம வீதிக்கு வர கரண்ட்டு இரநூத்தி முப்பது வோல்ட்டு. எவ்வளோ வருது? இரநூத்தி. சரி, அந்த இரநூத்தி முப்பதையாவது சொருவிடலாம்னா அதுக்கும் போயிரும் ஐயா. அதை என்ன செய்யணும்? சார்ஜர் வச்சுருக்கிறோம். அது எவ்வளோ கேட்டால் டூ வாட்ஸ். நீங்கள் மாற்ற சார்ஜர் அளவு ரெண்டு வாட்ஸு. ரெண்டு வாட்ஸ் தான் சார்ஜரு. சொருவிட்டு கையை வச்சிங்கன்னா எர்த்தடிக்காது. அந்த ஒயரை சொருவிட்டு நீங்கள் இந்த முனையை பிடிச்சிங்கன்னா என்ன ஆகாது? சாக்கடிக்காது. ஏன்? அவ்வளவு கம்மியாக கரண்ட் வரும். அதை எடுத்து சொருவினா தான் செல்ஃபோன் சார்ஜ் ஆகும். கரண்டு தான், அங்கேருந்து வர கரண்டு தான். ஆனால் இந்த செல்ஃபோனுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தான் இங்கே சொருவ முடியும். அவ்வளோதான் இதுக்கு வேணும். அதுக்கு மேலே வச்சா என்ன ஆகும்? போயிடும். அந்தோ அந்தோ அந்தோவே தான். நாமளும் அப்படி தான். நமக்கு பெருமான் எப்படி வராரு? அங்கேருந்து குறைஞ்சி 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 எப்படி வராரு? குரு வடிவம் தாங்கி வர்றாரு. தொட்டாலும் சாக்கடிக்காது, தொட்டாலும் சாக்கடிக்க. நம்ம சில நேரத்தில் குருநாதரை சிவமா நினைக்காம நம்ம நினச்சதெல்லாம் பேசுவோம், நினச்சதெல்லாம் பேசுவோம். போனால் போதுன்னு மன்னிக்கக்கூடிய தன்மை எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. இதே அங்கே போனோம்னு என்ன, தொட்டால் சாக்கடிச்சிடும் இல்லைங்களா? ஏன்னா நீங்கள் எவ்வளவு அருள் கூடுகிறதோ அந்த அளவுக்கு நாம் செய்கிற அனாச்சாரங்களின் வலிமையும் கூடி போகும், வலிமையும் கூடி போகும். அதனால் பெருமான் என்ன செய்கிறாரு? போதும் போதும் உனக்கு எவ்வளவு, இங்கிருந்து திருப்பி எங்கே போகணும்? அங்கே போகணும். கோடி கோடியில் ஒன்று கோடியில் ஒன்றுன்னு ஏற்றிட்டு போனால் பரசிவத்தை அடைகிற தன்மை எப்போ வரும்? எப்போவாது வரும். வருகிற போது வணங்கிக்குவோம். எனவே அந்த உண்மை அறிவுடையவன் ஆவான் என்க. பொழிப்புரை பாருங்க. தனு கரண புவன போகமும் அவை மூலமாய் உள்ள பெத்தமுத்திகளும் அப்பெத்தமுத்திகளில் படும் பேதங்கள் அனைத்தும் மேற்கூறி போந்த தத்துவங்கள் ஆயினவென்றும், தத்துவங்களால் ஆயினவென்றும், அத்தத்துவங்கள் உயிர்களோடு ஏவனவன்றி முதல்வனோடு ஏ ஏவன அல்ல என்றும் நூல்களானும் பொருந்துமாற்றானும் தெளிய உணர்ந்து அத்தத்துவங்களை கழியும் முறையில் வைத்து கழித்து. அப்போ தத்துவங்களை கழிக்கிற முறையில் கழிக்கணும், வேண்டான்னு தூக்கி போட்டக்கூடாது. என்ன செய்யணும்? கழிக்குமாறு கழிக்கணும். கழிக்குமாறு என்னது?
எப்போ நமக்கு வேண்டாமோ அப்போ தான் தூக்கி போடணும். எப்போ தூக்கி போடணுமோ அப்போ தான் தூக்கி போடணும். தூக்கி போடுறதுக்கு முன்னாடி தூக்கி போட்டால் என்ன ஆகும்? இருட்டு விளக்கு வேண்டான்னு இருட்டில் அணைச்சா என்ன ஆகும்? இருட்டில் தான் கிடக்கணும் இல்லையா? சூரியன் வர வரைக்கும் விளக்கு போட்டுக்கிட்டு ஏகதேச ஞானம்தான். சூரியன் வந்ததுக்கப்புறம் தான் விளக்கு அணைக்கணும். சூரியன் வந்ததுக்கப்புறம் அணைச்சாலும் ஒன்று தான், அணைக்காட்டி ஒன்று தான். அப்போ அது வரைக்கும் என்ன செய்யணும்? மாயா தனு விளக்கு. உடம்பினை முன்னம் விழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கொண்டேன், உடம்பினுக்குள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் என்று ஓம்புகின்றேன். அப்போ உடம்பை பேண வேண்டும். சைவ சித்தாந்தி உடம்பை பேணணும். உடம்பை பேணாமல் விட்டோம்னா என்ன ஆயிரும்? பெரிய சிக்கல் வந்து சேர்ந்துடும். அதான் அழகா சி அந்த சித்தர் பாட்டு இருக்கா இல்லையா? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. அது என்னது? தோண்டி. எனது உடம்பு தான், உடம்பு தான். குயவன் யாரு? பெருமான் தான். அவன் செஞ்சது தோண்டி, அவனால் செய்து தரப்பட்டது இந்த உடம்பு. இதை எப்படி வாங்கியிருக்கிறான்? வேண்டி வேண்டி வாங்கியிருக்கிறான். வேண்டி வேண்டி வாங்கியிருக்கிறான். எப்போ வேண்டுனா? எப்பம்மா வேணும் இந்த உடம்பு வேணும்? எப்போது கேட்ட மாதிரி ஞாபகம் இருக்கா? நம்ம கேட்ட மாதிரி ஏதாவது ஞாபகம் இருக்கா? நான் கேட்டிருந்தா இன்னும் பெட்டரா கேட்டிருப்பேன், இப்படியா கேட்டிருப்பேன் ஒரு உடம்ப அப்படின்னு சொல்கிற மாதிரி இல்லையா? ஆனால் அது வேண்டியது தான். நாம் உடம்ப கேட்கல, என்ன கேட்டிருக்கிறோம்? இது இருந்தால் நல்லா இருந்திருக்கும், இது இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அதுதானையா வேணும், இப்படி போனாதான் அது கிடைக்கும். என்னது, எனக்கு இந்த போகமெல்லாம் வேணும், இவர் தாயா உன் வீட்டுக்காரரு, இவர் கூட போனீங்கன்னா இந்த போகமெல்லாம் கிடைக்கும், இவ தான் உன் வீட்டுக்காரி, இவ கூட போனாதான் இந்த போகமெல்லாம் கிடைக்கும். அப்போ நீ வேண்டிய பொருளை அடைவதற்கு யார் அண்ணனாக வரணும், யார் தம்பியாக வரணும், யார் கணவனாக வரணும், யார் மனைவியாக வரணும், யார் உற்றார் உறவினராக வரணுமோ எல்லாம் என்னது, நாம் கேட்ட போகத்தை அனுபவிப்பதற்காக இதையெல்லாம் கூட்டுவது யாரு? பெருமான் தான். எனவே அவனால் கூட்டப்பட்டவை இந்த உடம்பு முதலாகிய கருவி கூட்டங்கள், கருவி கூட்டங்கள். எனவே அது என்னதுங்க, அதை நம்ம வேண்டியவாறு பெருமான் கொடுக்கிறான். எனவே அதை என்ன செய்கிறாருங்க, அந்த நூல்களானும் பொருந்துமாறும் தெளிய உணர்ந்து அத்தத்துவங்களை கழியும் முறையில் வைத்து கழித்து. எனவே இதெல்லாம் பெருமானால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனுபவித்து பூசையில கழிக்கணும், பூசையில தான் கழிக்கணும், வேற எங்கேயும் தத்துவத்தை கழிக்க முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓதுகிற அஞ்செழுத்தும் செய்கிற அகப்பூசையும் செய்கிற அகப்பூசையும் எண்ணுகிற அஞ்செழுத்து மட்டும்தான் இந்த தத்துவ கூட்டத்திலிருந்து விடுவதற்கான உபாயம். இதை தவிர வேற என்ன செஞ்சாலும் இதை விட்டு நீங்கவே முடியாது. ஏன்னா ஞானிகளுக்கே இதுதான்.
ஞானிகளே தத்துவ கூட்டத்தை விட்டு நீங்கணும்னா என்ன செய்யணும்? பூசை செய்யணும், அஞ்சு எழுத்து ஓதணும். எங்க சொல்லிட்டாரு? ஒன்பதாம் நூற்பால நோக்கிற்றை நோக்கி நிற்கும் ஆதலால் அது நீங்குதற்கு என கொள்க. எங்க? ஈண்டு இவ்விடத்து ஐந்தெழுத்தை விதிப்படி உச்சரிக்க. ஈண்டு இவ்விடத்து, எவ்விடத்து?
பன்னெண்டாம் நூற்பாவுல சொல்றாங்கல்ல, அந்த சீவன் முத்தர்கள் எப்படி இதுல இருந்து முட்டையில இருந்து இது பண்றாங்க, அதை பாதுகாக்கிறதுக்காக மறுபடியும் அது எண்ணணுமோ அதே மாதிரி இங்க சிவதரிசனம் பெற்ற இடத்துல இங்கேயும் எண்ணணும்.
ம் பூசை வாங்கின ஆன்மா எட்டாம் நூற்பால கேட்ட ஆன்மா எட்டாம் நூற்பால உபதேசம் வாங்கியாச்சு, கேட்டாச்சு. அடுத்து ஒன்பது என்னது? சிந்தித்தல். சிந்திக்கிற பொழுது இது கேட்டவற்றை கேட்டாலும் கூட சிந்திக்கிற போது இது அளவாயும். ஏன்னா உலக போகம் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். கேட்டால் மட்டும் போதாது, சிந்திக்கணும். தடை எங்கே வருது? கேட்கிற போதும் தடை வரும், சிந்திக்கிற போதும் தடை வரும், சிந்திக்கிற போதும் தடை வரும். சிந்திக்கிற போது தடை வருகிற போது உலகத்தை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். எனவே அப்படி திரும்பி திரும்பி பார்க்கிற போது என்ன செய்யணும்? அஞ்சு எழுத்து ஓது. நோக்கிற்றை நோக்கி நிற்கும். அப்போ அந்த இடத்துல என்ன செய்யணும்? விதிப்படி அஞ்சு எழுத்தை உச்சரிக்க. விதிப்படி என்பது என்னது? குருநாதன் விதித்த விதி. குருநாதன் என்ன விதிச்சாரு? என்ன விதிச்சாரு? பூசை ஒழுங்கா பண்ணு, அதான் விதி. கேட்டல்ல அதானே நடக்குது. ஈண்டு தமது முதல் தானே குருவுமாய் வந்து உணர்த்தும். அப்ப பெருமானே வந்து குருநாதனாக மானுட சட்டதாங்கி வந்து இதாயா புடி, அஞ்சு எழுத்த புடி, ஒழுங்கா பூசை பண்ணு என்று அவர் கொடுத்தாரா இல்லையா? அதுதான் விதி. அஞ்செழுத்தை ஓதுவதும் பூசிப்பதும் தான் பெருமான் குருநாதன் நமக்கு கொடுத்த விதி. அதை எப்ப செய்ய? எப்பெல்லாம் உலக போகம் உன்னை கீழே இழுக்குதோ, எப்பெல்லாம் உலக போகம் உன்னை கீழே இழுக்குதோ அப்பெல்லாம் நீ என்ன செய்யணும்? பூசை பண்ணணும், அஞ்சு எழுத்து சொல்லணும். அப்போ எப்போ சொல்லணும்? எப்பவும் தான் சொல்லணும். அதான் கீழே இழுத்துக்கிட்டே தானே இருக்கு. நம்மளை அது எப்போவாவது இழுத்தா பரவாயில்ல, எப்பவுமே கீழே தான் இழுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ எப்பவுமே என்ன செய்யணும்? அஞ்சு எழுத்தை சொல்லணும், பூசை பண்ணணும். குறைஞ்சபட்சம் அந்த ஒரு மணி நேரமாவது, குறைஞ்சபட்சம் என்னது அந்த ஒரு மணி நேரமாவது ஒழுங்கா அஞ்சு எழுத்தை சொல்லி ஒழுங்கா
ஐயா சொல்ற மாதிரி சவால் பூசையாவது பண்ணணும். அப்படி பண்ணலன்னா
செய்யணும். இந்த ஒரு நேரம் செய்ய செய்ய தான் இது வரும். எனவே அது என்ன செய்யணும்? கழியும் முறையில் வைத்து கழித்து அவற்றிற்கு மேலாய் நிற்பது ஒன்று ஒன்று அதனை. எது தத்துவங்களுக்கு மேலாய் நிற்பது என்பது பரம்பரனாகிய சிவபெருமான் நிற்கின்ற ஒன்று. அதை என்ன செய்யணும்? ஐயம் திருபியின்றி உணரப்பெற்றோன் யாவன். அப்போ தத்துவங்களை கழித்து தத்துவம் கடந்து போனா அங்கே யார் இருப்பா? பெருமான் இருப்பான். பெருமான் இருப்பான். அவனை பெற்ற ஒருவன் யாவனோ அவன்தான் யாரு? அவன் பிரம்மச்சாரியும் பான்மொழி கன்னியாம் எனும் உண்மை அறிவை உடையவனாவான். இப்போ எவனால தத்துவம் கடந்து நாதாந்த பெருவழியில் இருக்கிற பெருமானை தரிசிக்க முடியுமோ அவன் தான் உண்மையான தத்துவ ஞானி. ஏன்னா அவனுக்கு தான் இது புரியும். என்னது இதெல்லாம் நாடக மாத்திரை, நம் பொருட்டு செய்வது, அவன் இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. எனவே நமக்காக பெருமான் எளி வந்து இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறான் என்பதை சொல்லுகிறார். தவம் தரும் ஞானத்தோர்க்கு தன்மைதான் தெரியும் என்று அதனை தெரித்து உணர்த்து ஓதி மேலதனை வலியுறுத்தவாறு. மேலதனை எனது மேலே சொன்ன சிவம் சக்திநாதம் என்று ஏகநாதனே நடிப்பன் எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பன் என்று மேலே சொன்னதையெல்லாம் வலியுறுத்தியவாறு தர் தற்பாம் என்னும் வடஞ்சொல் அப்பொருட்டாதல் தாற்பரியம் என்பது தாற்பரியம் என்பது ஆகணும் என்று அறிக. எனவே என்னது தற்பரம் என்பது என்னதுங்க? வடசொல். தற்பரம் என்பது வடசொல். தற்பரம் என்பது எனக்கு மேலான தத்துவங்களை கடந்த பரஞான பெருவெளி. எனவே அதான் தாற்பயம் என்று அறிக. சரி, நூற்றி அறுபத்தி ஒன்பது. எல்லாமாய் தத்துவங்கள் ஏய்ந்து என் அணுவனுக்கு என்னின் தொல்லாய கண்மங்கள் எல்லாம் துய்ப்பித்து துடைத்தற்கும் பின் எல்லாமை முற்றுவித்து நீக்கவும் கூடி நின்ற பொல்லாத ஆணவத்தை போக்கவும் புகுந்தது அன்றே. சரிங்க, அவர் நம்பொருட்டு செஞ்சாரு நம்பொருட்டு செஞ்சாருன்னு சொல்றீங்களே, நம் பொருட்டு என்ன செஞ்சார், எதுக்கு செய்யணும்? நம் பொருட்டுனா எதுக்குங்க செய்யணும்? நான் பாட்டுக்கு ஜாலியாக இருக்கிறேன், நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற? நானே கஷ்டப்படுறதில்ல, எதுக்கு நான் இப்படி இருக்கிறேன்னு எனக்கே கவலை இல்லை, நீ ஏன் இவ்வளோ கீழே இறங்கி இறங்கி வந்து ஒம்பது கேரக்டரு தொண்ணூறு கேரக்டரு ஆயிரம் கேரக்டர்லாம் போட்டு நீ சுற்றி சுற்றி இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறிய, நீ வந்து என்னத்தை சாதிக்க போற என்ற ஒரு கேள்விக்கு என்ன செய்கிறாரு? தத்துவங்கள் அணுவினுக்கு எல்லாமாய் ஏவது என் என் அங்கனம் தத்துவங்கள் அணுவினோடு எல்லாமாய் அடைந்து யாதன் பொருட்டு ஆயின், யாதன் பொருட்டு ஆயின். எதுக்குங்க தத்துவங்களை பெருமான் கூட்டுறான்? தத்துவங்களை இறைவன் கூட்டுவதன் காரணம் என்ன என்று சொன்னால் எதுக்கு கூட்டுறாரு?
அனுபவம்.
தொல்லாய கண்மங்கள் துய்ப்பித்து.
துடைத்தற்கும். என்னது? பழமையாய் இருவினைகள் நுகர்வித்து நீக்குதற் பொருட்டும் சஞ்சிதம் பிராதத்தம் ஆகாமியம். சஞ்சிதம் பிராதத்தம் ஆகாமியம். இதுல சஞ்சித வினையை ஒட்டுக்கா ஓட்ட முடியாது. இவனுக்கு ஒட்டுனா ஓட்டு ஒட்டுக்கா ஓட்டுனா இவெல்லாம் தாங்க மாட்டான். அதனால என்ன செய்யறாரு? பிராதத்தம்னு அதில் கொஞ்சோண்டு சேர்த்து வச்சதுல இருந்து கொஞ்சோண்டு எடுத்து இவனுக்கு ஓட்டுறார். இந்த கண்மத்தை நீ என்ன செய்யணும்? அனுபவிச்சு கழிச்சு பாரு என்று ஓட்டுகிறான். பிறகு என்ன செய்யறான் இவன்? கழிச்சு தொலைச்சிட்டு வாடானா சேர்த்திட்டு வரான். திருப்பியும் சஞ்சிதம் என்ன ஆயிடுச்சு? ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்புறம் அதுல இருந்து கொஞ்சோண்டு எடுத்து கொடுத்து இதையாவது தொலைச்சிட்டு வா, இதையாவது தொலைச்சிட்டு வா. எந்த ஒரு பிறவியில இவன் கொடுத்ததை முழுசா தொலைக்கிறானோ, கொடுத்ததை முழுசா தொலைச்சிட்டு அப்பா நான் ஒண்ணுமே சேர்த்தலை அப்படின்னா இப்பதாண்டா நீ சொன்ன வேலையை செஞ்சிருக்கிற. இது வரைக்கும் கோடி பிறப்பு பிறந்து இது வரைக்கும் இந்த பிறவியில தான் சொன்ன வேலையை நீ செஞ்சிருக்கிற என்று என்ன செய்வான்? சஞ்சிதத்தை பூரா கழிச்சு விட்றான். நீ இதுவே பெரிய வேலை. இப்ப பெருமான் என்ன செய்யறான்? இந்த கோடி கோடின்னு சொன்ன மாதிரி கோடியில ஒரு கூரை கொடுத்தா இவன் திருப்பியும் கோடி ஆக்கிட்டு போறான்.